வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். உஸ்பெகிஸ்தானுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதிய வருமான வரிச் சட்டம் வரி செலுத்துவோருக்கு வசதிகளை அதிகரிக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் நலனை பாதுகாக்க மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். கடல்சார் துறையில் இந்தியா சிங்கப்பூர் இடையேயான ஒத்துழைப்பு வலுப்படுத்தப்படும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். தேசிய ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் ஜார்க்கண்ட் அணி பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். உஸ்பெகிஸ்தானுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உஸ்பெகிஸ்தான் அதிபர் திரு ஷவுகத் மிர்சியோயேவ் பிரதமரை நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். வர்த்தகம், போக்குவரத்து, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர். உலகளாவிய விவகாரங்கள் குறித்தும் அவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இதன் மூலம் இரு நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவு அதிகரிக்கும் என்று திரு நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். செமி கண்டக்டர் உற்பத்தித் துறையில் இந்தியா விரைவான முன்னேற்றத்தை அடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், புதிதாக 4 ஆலைகளை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பது இதன் உற்பத்தி திறனை அதிகரிப்பதுடன் ஏராளமான புதிய வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அருணாச்சல பிரதேசத்தில் புதிய நீர்மின் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பது அந்த மாநில வளர்ச்சியை துரிதப்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். லக்னோ மெட்ரோ ரயில் கட்டமைப்பை விரிவுபடுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பது லக்னோ நகர மக்களின் போக்குவரத்தை எளிமைப்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் போக்குவரத்து உட்கட்டமைப்பை வலுப்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதனிடையே இந்த திட்டங்களுக்காக ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு, ஒடிசா முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஜி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத், அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் திரு பெமா காண்டு ஆகியோர் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். புதிய வருமான வரிச் சட்டம் வரி செலுத்துவோருக்கு வசதிகளை அதிகரிக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதிய வருமான வரி மசோதா மக்களவையை தொடர்ந்து மாநிலங்களவையிலும் நேற்று நிறைவேற்றப்பட்டது. இதன் மீதான விவாதங்களுக்கு பதிலளித்து பேசிய திருமதி நிர்மலா சீதாராமன், 1961ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம் தற்போதைய சூழலுக்கு ஏற்றதாக இல்லை என்பதால் புதிய மசோதா நிறைவேற்றப்படுவதாக கூறினார். பட்ஜெட்டில் அரசு வாக்குறுதி அளித்தபடி வரிகள் தொடர்பான விதிமுறைகள் எளிமையாக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். 16 மணி நேரம் நடைபெற்ற இந்த விவாதத்தில் எதிர்க்கட்சிகள் பங்கேற்காதது அதிருப்தி அளிப்பதாக திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். விவசாயிகளின் நலனை பாதுகாக்க மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற விவசாயிகள் சந்திப்புக் கூட்டத்தில் பேசிய அவர், வெளிநாடுகளின் அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் விவசாயிகளின் நலன்களை பாதுகாக்கும் நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக கூறினார்.
மத்திய அரசின் நடவடிக்கைகள் வேளாண் துறையையும் கிராமப்புற பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார். விவசாயிகளின் நலனை மையமாக கொண்ட அரசின் கொள்கைகளுக்கு இக்கூட்டத்தில் பங்கேற்ற விவசாய சங்க பிரதிநிதிகள் பாராட்டு தெரிவித்ததுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்தனர். நாட்டின் மஞ்சள் ஏற்றுமதி 50.7% உயர்ந்துள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா கூறியுள்ளார். மக்களவையில் இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், உலக மஞ்சள் சந்தையில் இந்தியாவின் பங்கு 66 சதவீதமாக அதிகரித்துள்ளது என்றார். மஞ்சள் ஏற்றுமதி 2024-25ஆம் நிதியாண்டில் 341.54 மில்லியன் டாலராக இருந்தது எனவும், முந்தைய நிதியாண்டில் இது 226.58 மில்லியன் டாலராக இருந்தது எனவும் திரு ஜிதின் பிரசாதா குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி பல்வேறு இடங்களில் தேசிய கொடி பேரணிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. திரிபுராவில் முதலமைச்சர் திரு மாணிக் சாஹா தலைமையில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. மணிப்பூரில் ஆளுநர் திரு அஜய்குமார் பல்லா தலைமையில் நடைபெற்ற மோட்டார் சைக்கிள் பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். சிக்கிமில் தேசிய கொடி பேரணியை முதலமைச்சர் திரு பிரேம்சிங் தமாங் தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் நாகப்பட்டினம் தேசிய மாணவர் படை சார்பில் பேரணி நடைபெற்றது. இது தேசப்பற்றை அதிகரிக்கும் என இதில் பங்கேற்ற மாணவிகள் தெரிவித்தனர்.
வணக்கம், ரே ஜெயஸ்ரீ. நாங்கள் என்சிசி கேடட் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு கையில் மூவர்ண கொடியை ஏந்தி பேரணி நடத்தினோம். இது எதுக்காகனா, நம்ம 15ஆம் தேதி அரசு அலுவலகத்தில் மட்டும் இல்லாமல் வீடுதோறும் எல்லாரும் மூவர்ண கொடியை ஏந்தி நம்மளோட சுதந்திரத்தை காட்டணும். ஸோ எல்லாருமே அதெல்லாம் பண்ணுங்க. பிரதமர் வந்து மாநிலந்தோறும் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை நிச்சயமாக பண்ணுங்க.
வணக்கம், என் பெயர் எம் மதிவதனா. வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒவ்வொரு வீடுகளிலும் மூவர்ண கொடியை ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை மக்கள் முன் முன்வைத்திருக்கிறார். அதன்படி என்சிசி கேடட்ஸ் அனைவரும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் மூவர்ண கொடியை கையில் ஏந்தி நடைப்பயணம் மேற்கொண்டனர். பொதுமக்கள் அனைவரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒவ்வொரு வீடுகளிலும் மூவர்ண கொடியினை ஏற்றி அந்நாளை கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கடல்சார் துறையில் இந்தியா சிங்கப்பூர் இடையேயான ஒத்துழைப்பு வலுப்படுத்தப்படும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். கடல்சார் துறையில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து மும்பையில் நேற்று நடைபெற்ற மாநாட்டில் காணொலி காட்சி மூலம் அவர் உரையாற்றினார். இந்தியா சிங்கப்பூர் இடையேயான பசுமை மற்றும் டிஜிட்டல் கடல்சார் வழித்தடம் இத்துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று அவர் கூறினார். இவை வர்த்தக வழித்தடங்களாக மட்டுமல்லாமல் உலகளாவிய வணிக சூழலில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று இந்த மாநாட்டில் பங்கேற்ற சிங்கப்பூர் துணை பிரதமர் திரு கோன் கிம் யாங் தெரிவித்தார். இதனிடையே இந்தியா சிங்கப்பூர் இடையேயான அமைச்சர்கள் நிலையிலான மூன்றாவது வட்டமேஜை கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. இதில் இந்தியா சார்பில் மத்திய அமைச்சர்கள் திரு ஜெய்சங்கர், திருமதி நிர்மலா சீதாராமன், திரு பியூஷ் கோயல், திரு அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோர் பங்கேற்கின்றனர். மகாராஷ்டிராவில் புதிதாக 15,000 காவலர்களை பணியில் சேர்க்க அந்த மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளில் 38,000 காவலர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும், தற்போது மேலும் புதிதாக காவலர்கள் பணியமர்த்தப்படுவதன் மூலம் மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு திறம்பட பராமரிக்கப்படும் என்றும் திரு தேவேந்திர பட்னவிஸ் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானில் சுரங்க மற்றும் சுற்றுலாத் துறைகளின் வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக அந்த மாநில முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா கூறியுள்ளார். கடந்த ஆண்டு நடைபெற்ற ராஜஸ்தான் உலக முதலீட்டாளர் உச்சிமாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செயல்படுத்துவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. நில ஒதுக்கீடு உட்பட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பான அனைத்து பணிகளையும் விரைவுபடுத்துமாறு அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். சுரங்கம் மற்றும் சுற்றுலாத் துறைகளில் புதிய வாய்ப்புகளை ஆராய வேண்டும் என்றும் திரு பஜன்லால் சர்மா கேட்டுக் கொண்டார். பீகாரில் செயல்படுத்தப்படும் இலவச மின்சார திட்டத்தால் 1 கோடியே 89 லட்சம் மின் நுகர்வோர் பயனடைவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் கூறியுள்ளார். இத்திட்டத்தின் பயனாளிகளுடன் நேற்று அவர் காணொலி மூலம் கலந்துரையாடினார். 125 யூனிட் வரையிலான மின்சார பயன்பாட்டிற்கு கட்டண விலக்கு அளிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். பிரதமரின் சூரிய மின்சக்தி வீடுகள் திட்டத்தையும் மாநில அரசு ஊக்குவித்து வருவதாக திரு நிதிஷ்குமார் கூறினார். தெலங்கானாவின் சில இடங்களில் இன்று அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹன்மகொண்டா, ஜங்காவுன், மஹபூபாபாத், வாரங்கல், யதாத்ரி, புவனகிரி, மேடக், சங்கரெட்டி மற்றும் விகாராபாத் மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் சில இடங்களில் இன்று கனமழை முதல் மிக கனமழை பெய்யும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. தில்லி, பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், நாட்டின் வடகிழக்கு பகுதிகளில் பல இடங்களில் மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தெலங்கானாவில் அதிகனமழை எச்சரிக்கையை அடுத்து அத்தியாவசியப் பணிகளில் உள்ள அரசு ஊழியர்களின் விடுமுறையை மாநில அரசு ரத்து செய்துள்ளது.
தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் வாகன போக்குவரத்தை தவிர்க்குமாறும் அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தேசிய ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் ஜார்க்கண்ட் அணி பட்டம் வென்றது. காக்கிநாடாவில் நேற்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் அந்த அணி ஹரியானா அணியை 2-1 என்ற கோல் கணக்கில் வென்று தொடர்ந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. தேசிய ஆடவர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் ஜலந்தரில் நேற்று தொடங்கியது. முதல் நாள் ஆட்டங்களில் கேரளா திரிபுராவையும் ராஜஸ்தான் குஜராத்தையும் வென்றன. இதேபோல் அருணாச்சல பிரதேச அணி ஹிமாச்சல பிரதேச அணியையும் தில்லி அணி அசாம் அணியையும் வென்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உஸ்பெகிஸ்தானுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதிய வருமான வரிச் சட்டம் வரி செலுத்துவோருக்கு வசதிகளை அதிகரிக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் நலனை பாதுகாக்க மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். கடல்சார் துறையில் இந்தியா சிங்கப்பூர் இடையேயான ஒத்துழைப்பு வலுப்படுத்தப்படும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். தேசிய ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் ஜார்க்கண்ட் அணி பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.